அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். ஒன்றும் இல்லை, ஒரு 2-3 நிமிடங்களுக்குள்ள ஒரு செய்தி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த லைவுக்கே வந்திருக்கேன், இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். அதாவது டிஎன்டிஜே சிவகாசி மாநகர கிளையின் சார்பாக அழகி முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற தொடரில் அவங்க ஒரு நிகழ்ச்சி பண்ணுறாங்க 17/9/2024. அப்போ அதில் மதுவை விட கொடியது மௌலிது அப்படிங்கிற தலைப்பில் அவங்க ஒரு உள்ளரங்கு பயான் ஒன்று நடத்துகிறாங்க. நம்மளுடைய கேள்வி என்னன்னு சொல்லி கேட்டால், இவங்க ரொம்ப காலமாக என்ன கேட்டுட்டு இருக்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்த ஹலாலாக்குறதுக்கோ நடத்துறதுக்கோ வஹி வரணும், வஹிதான் ஆதாரம். அதாவது குர்ஆனுடைய ஆயத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸும் தான் ஆதாரம், சஹீஹான ஹதீஸும் தான் ஆதாரம் அப்படின்னு. அதில் அவங்க நிறைய முரண்பட்டுட்டாங்க, எத்தனையோ விஷயங்கள்லேருந்து பின்வாங்கிட்டாங்க. இப்போ நாம அவங்ககிட்ட அதே கேள்வியை தான் கேட்குறோம். மது ஹராம், ஹம்ரு அப்படிங்கிறது போதைப் பொருட்கள் அத்தனையும் ஹராம் அப்படிங்கிறதுக்கு சரியான தெளிவான நஸ்ஸு குரான்லையும் ஹதீஸ்லையும் வந்திருக்கு. இஸ்லாமிய ஷரியத்து அது திட்டவட்டமா மறுத்திருக்கு. மது அப்படிங்கிறது எவ்வளவு கொடூரமான ஹராம், விபச்சாரம் என்பது எவ்வளவு பெரிய ஹராம், இதுவெல்லாம் சரியான தெளிவான வஹி மூலியமாக, வஹியினுடைய வார்த்தைகள் மூலமாக ஹராமாக ஆக்கப்பட்டது. இப்போ மது, விபச்சாரம் இதுவெல்லாம் சரியான நஸ்ஸு மூலியமாக நேரடி வஹியினுடைய வார்த்தைகள்ல ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது மதுவை விட விபச்சாரத்தை விட ஒன்னு ஹராமுன்னு சொன்னா இதே சரியான நஸ்ஸு வந்திருக்கும், அப்படித்தானே? அப்படி மீலாது, மேராஜ், மௌலிது, பராஅத்து, ஃபாத்திஹா உட்பட இவங்க என்னென்னலாம் ஹராமுன்னு சொல்றாங்களோ, டிஎன்டிஜேவோ அல்லது அவர்களை போன்ற ஒப்புமை கொண்ட மற்ற இன்ன பிற வஹாபிய இயக்கங்களோ தெளிவான சரியான நஸ்ஸு கொண்டு வந்தா மட்டும்தான் இது ஹராமு அப்படின்னு ஆகும். மீலாதோ மௌலிதோ பராத்தோ மேராஜோ உட்பட மற்ற விஷயங்கள் எதுவாக எடுத்துக்கிட்டாலும் சரியான நஸ்ஸு இல்லாத பட்சத்துல இவங்க வந்து தென்னை மரத்துல கொண்டு போய் மாட்டை கட்டுற கதையாக இங்க எதையாவது கொண்டு வந்து சுத்தி வளைச்சு கொண்டு வந்து மீலாத ஹராமு மௌலித ஹராமுன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அது சரியான நஸ்ஸாக ஆகாது. மாறாக அது தௌஹீத் ஜமாத் என்கிற தனி மதமாக ஆயிரும். அது இன்னொரு மதத்தினுடைய கொள்கையை தவிர இஸ்லாத்தினுடைய கொள்கை கிடையாது. நாம இவங்க சொல்ற வாதத்தை தான் திருப்பி அவங்களுக்கு வைக்கிறோம். மார்க்கத்துல மீலாது மௌலிதுங்கிறதுக்கு வஹி இருக்குதா? நீங்க வந்து குல்லு பித்அத்தின் லலாலா அப்படிங்கிற ஹதீஸையோ, மன் அமில அமல லைஸ ஃபீ அந்த ஹதீஸையோ, புதிதாக கொண்டு வந்த எல்லாமே ஹராமு அப்படின்னு சொல்ற அந்த ஹதீஸோ அதில் கொண்டு போய் நீங்க கொண்டு வரக்கூடாது. மதுவை விட மௌலிது ஹராம்னு சொன்னா சரீஹி நஸ் வேணும். இருக்கா உங்கள்கிட்ட? அப்படி கொண்டு வந்துட்டா நான் வந்து உங்க மதத்துல தௌஹீத் ஜமாத் மதத்துல வந்து சேர்ந்துடுறேன். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அவங்க ஹத்தல் கியாமா ஒரு பொழுதும் கொண்டு வரவே முடியாது.